அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான nandu kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்பயும் போல் நம்மளோட மெத்தட் படி ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் இந்த குழம்பு வைக்க போகிறோம். அதுவும் இந்த குழம்பு வாசமாக வரதுக்கு வீட்லேயே சூப்பராக ஒரு மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டூ டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். நீங்கள் வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை அப்படின்னா இஞ்சியும் பூண்டையும் தனித்தனியாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சியும் ஒரு அஞ்சு பூண்டையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம அரைக்க தானே போகிறோம், அதனால முழுசாக சேர்த்தா பிரச்சனை இல்லை. இப்போ அதே மிக்சி ஜாரில் கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இதில் மிளகாய் தூள் உரப்பை விட மிளகுத்தூள் உரப்பு வந்து நல்லா இருக்கணும். அப்போ தான் nandu kulambu வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். அதனால இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சீரகம் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் தூளாக இருக்குன்னா தூளாக எடுத்துக்கலாம். நான் சீரகம் முழு சீரகம் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் இருக்கிற பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு தேவையில்ல, லேசாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். நமக்கு சீக்கிரம் வந்து வதங்கி வர்றதுக்கு நம்ம மூடி போட்டு ஒவ்வொன்றும் வதக்கும் போதும் நம்ம மூடி போட்டு போட்டு வச்சோம்னா சீக்கிரம் நம்மளுக்கு சாஃப்ட் ஆகிரும். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் சாஃப்டானதுக்கு பின்னாடி தக்காளி சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு மீடியம் சைஸுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். நம்ம ஒரு கிலோக்கான நண்டுக்கான அளவு தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுலேயே நான் கொஞ்சம் இதுக்கு தேவையான மொத்த உப்பையும் சேர்த்துக்கிறேன். அப்போ வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா குழைய வெந்துடும் நம்மளுக்கு. சீக்கிரம் வேகிறதுக்காக ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்க்கும் போதே உப்பு சேர்க்குறது நல்லது. இப்போ எல்லாம் இந்த மாதிரி நல்லா குழைய வந்து வதங்கிடுச்சு. நம்ம மூடி போட்டு மூடி போட்டு வதக்குனதுனால இப்போ நம்ம மசாலாவை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து மசாலா கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக வரும். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா மிளகாய் தூளை விட நம்ம மிளகுத்தூள் தான் நல்லா காரமாக இருக்கணும். மற்ற குழம்பு மாதிரி மிளகுத்தூள் மிளகாய் தூளோட காரம் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு nandu வந்து ரொம்ப கவுச்சி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த காட்டம் இல்லாத மாதிரி ஆயிரும். அதனால மிளகுத்தூள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவை சேர்த்தோன்னே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா இந்த வெங்காயம் தக்காளி எண்ணெய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்தா ஒரு கிலோ நண்டை இதில் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா கோட்டிங் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். nandu கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும் போதே நல்லா வாசம் வந்துடும் நம்மளுக்கு.
இந்த nandu kulambu வந்து நல்லா சளியாக இருக்கும் போது நம்ம குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்ல சளி வந்து இறங்கிரும். நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கிறத நம்மளாலே பார்க்க முடியும். ரசம் எந்த அளவுக்கு நமக்கு சளி காய்ச்சல் இருக்கும் போது சாப்பிட்றோமோ அதே மாதிரி இது சளி இருக்கும் போது சாப்பிடும் போது நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கும். இருமல் சளி இது எல்லாத்துக்குமே. இப்போ மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இது நிறையிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி இந்த குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து திக்காக இருக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணி அளவாகவே ஊற்றிக்கோங்க. நம்ம நல்லா கொதித்து நண்டெல்லாம் வெந்து வந்த பின்னாடி இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கணும். தேங்காய் கண்டிப்பாக ஒரு ஒரு மூடியாவது நம்ம வந்து சேர்க்கணும். அதாவது ஒரு தேங்காய் சேர்க்கணும். நல்ல பெரிய தேங்காவாக இருந்துச்சுன்னா அரை மூடி சேர்த்துக்கலாம். இப்போ நண்டெல்லாம் நல்லா வெந்து நல்லா காரசாரத்தோடு நல்லா சூப்பராக நல்லா திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவை அரைச்சிட்டு நான் அரை மூடி பெரிய தேங்காவாக நான் எடுத்திருக்கேன். நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். தேங்காய் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த மிளகு சேர்த்துருக்கிறதுனால அந்த ஈக்குவல் ஆகும் அந்த காட்டம். அதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் காட்டத்தை குறைக்கும். அதனால் ரெண்டும் சேர்க்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், திக்னஸையும் கூட்டி கொடுக்கும், குழம்பும் அதிகமாக கிடைக்கும். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேணாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப ருசி அண்ட் டேஸ்டியான ரொம்ப சிம்பிள் மெத்தடில் நம்மளுக்கு nandu kulambu ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நிறைய ஈஸி அண்ட் டேஸ்டியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா Yasin Anoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.